எப்படி இருக்கும்? நல்லா இருக்குமா? அக்செப்ட் பண்ணிடுமா? பார்த்தா பையன் அ ப- பசங்க எல்லாம் விசில் எல்லாம் போடுறாங்க.
பசங்கெல்லாம் ஆ. ஓ!
ஓ! திரும்பி மூவி ஃபினிஷ் பண்ணி வெளியில வரும்போது நான் அப்படி <laughs> சோ அவங்களுக்கு அப்பதான் புரிஞ்சது, என்ன இ- இவங்க இங்க வர்றதுக்கு ரீசன் அப்படின்னு.
<laughs>
சோ சில பேரெல்லாம் வந்து அ, நல்லா இருக்கு அப்படி. பசங்க எல்லாம் லைட்டா சைட் அடிக்கிறதுக்கு எல்லாம் ஆரம்பிச்சுட்டாங்க.
ஆ.
உம். <laughs> அப்புறம் நான்
<laughs> அந்த இன்ஸ்டன்ட் ரெஸ்பான்ஸ் எப்பவுமே ரொம்ப நல்லா இருக்கும்ல. இப்ப நம்ம பார்க்கிறோம். அது ஃபர்ஸ்ட் டைம். ஏன்னா அதுக்கப்புறம் நெறைய படங்கள் நீங்க பண்ணியிருந்தாலும், நம்மள யாருன்னே தெரியா உள்ள போகும்போது நம்மள யாருன்னே தெரியாது யாருக்குமே.
ம், ஆமா ஆமா.
ஏன்னா நெறைய பேர் ஐடென்டிஃபை பண்ணிருக்க
எனக்கு ஆக்சுவலி இங்கே விட கால் தான் ஜாஸ்தி வந்தது.
ஓ!
தமிழ்நாடுல இருந்து கால் ஜாஸ்தினா பப்ளிக் கிடையாது, அவங்களுக்கு நம்பர் கிடைக்காது.
ஆ. கரெக்ட்.
பட் இண்டஸ்ட்ரியில இருந்து யாரெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது.
யார் ஞாபகம் இருக்கா? ஓ!
அ ஆமா, நல்லா பண்ணிருக்காங்க.
அப்ப பேசினாங்க. ஓகே ஃபோன் பண்ணி ஆ.
சோ அது பார்த்து அதை ரெஃபர் பண்ணி தான் எனக்கு வெண்ணிலா கபடி குழுல அந்த ஹீரோயின் ஃபர்ஸ்ட் அந்த அது கூட நான் டினே பண்ணது.
சுசீந்திரன்.